வணக்கம் மக்களே, நான் உங்கள் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. எங்கள் ஏரியாவில் வந்துட்டு மழை வெளுத்து வாங்குது மக்களே. வெளுத்து வாங்குதுன்னா நைன் நைன் பெஞ்சிட்டே இருக்குது. ரொம்ப அடமழையெல்லாம் கிடையாது. லைட்டாக பெய்யுது, அப்புறம் நிற்கிது, லைட்டாக பெய்யுது, அப்புறம் நிற்கிது. அந்த மாதிரி எரிச்சலாக இருக்குது. பேஞ்சிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல மக்களே. பாருங்கள் மழை எப்படி பெய்யுதுன்னு, சில்லுன்னு பெஞ்சிட்டே இருக்குது. திருச்சி பாருங்கள் மக்களே மழையை. எங்கள் ஏரியா ரோட்லாம் தண்ணி கட்டிருச்சு பார்த்தீங்களா?
அப்புறம் வந்துட்டு மழைக்கு இதமாக வந்துட்டு மீன் குழம்பு வச்சேன் மக்களே. மீனை வந்துட்டு புளி ஊற்றி தான் வச்சேன். தேங்காய் ஊற்றாமல் வந்துட்டு சும்மா புளி ஊற்றி தான் வச்சேன். இப்போ தான் மக்களே குழம்பு கொதிச்சிச்சு. கொஞ்சம் வந்துட்டு வற்றணும், நல்லா கட்டி ஆகணும். சூப்பராக இருக்கும் இந்த மணிக்கு வச்சாலுமே. அப்புறம் சோறு வெந்துச்சா அங்கிட்டு வந்துட்டு மீன் வரவு வச்சுக்கிட்டு இருந்தேன். பாறை மீன் தான் மக்களே, மஞ்சள் பாறை இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சாலும் சரி பொரிச்சாலும் சரி, ரொம்ப கருக விட்டு பொரிச்சிடக்கூடாது மீனை. கோலா மீன் பொரிப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்குலாம் பொரிக்கக்கூடாது. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மழை வெறிச்சோன்னா கடற்கரைக்கு போன மக்களே. இது வந்துட்டு காம்ப்ளெக்ஸு, எங்கள் ஏரியா காம்ப்ளெக்ஸ் மக்களே. அங்கே போயிட்டு வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு டீ குடிச்சிட்டு இருந்தாங்க என்னோடய வீட்டுக்காரவங்க வந்துட்டு. நான் வந்துட்டு அதில் நின்றுட்டு இருந்தேன். அனல்மின் நிலையம் தெரியுது பார்த்தீங்களா, பவர் பிளான்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இறாலை வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு மக்களே, மறுநாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இறால் வந்துட்டு முந்நூறுரூவாய்க்கு வாங்கினா பொடி இறால், ஆற்று இறால் மக்களே, அது அதான் ரேட்டு கம்மி. அப்புறம் வந்துட்டு நான் கோன் வந்துட்டு நான் மெஹந்தி கலக்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்துட்டு நல்லா வந்துட்டு டைலரிஸ் ஆகி வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு திக்காக இருந்துச்சு மக்களே. அதனால் வந்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்துட்டு நல்லா கலக்கிக்கிட்டேன். லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். இது வந்துட்டு ஆர்கானிக் ஒன்று தான் மக்களே, நம்ம வீட்டிலையே செய்கிறது தான். கைக்கு வந்துட்டு நல்லா ஸ்டெயின் சூப்பராக வரும் மக்களே. இது வந்துட்டு ப்ராக்டிஸ்க்காக நான் வந்துட்டு செய்கிறேன். ப்ராக்டிஸ்க்காக இருந்தாலுமே வந்துட்டு இது நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டெயின் பிடிக்கும். எனக்கு வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் மக்களே மெஹந்தியில். எனக்கு அப்போவே அப்பையிலேருந்தே எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் மெஹந்தி பழகணும் அப்படின்ட்டு. ஆனால் வந்துட்டு எங்களோட வீட்டு சூழ்நிலையினால என்னால் பழக முடியாமல் இருந்துச்சு. அது அவ்வளோலாம் அமௌண்ட்டு ஆகாது, இருந்தாலுமே என்னோடய சூழ்நிலைக்கு பழக முடியாமல் இருந்துச்சு. இப்போ தான் மக்களே மறுபடியுமே கொஞ்சம் பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன்.
கரெக்டாக வந்துட்டு தண்ணி ஊற்றி கரெக்டான பதத்தில் இருந்துச்சு. இன்றைக்கி மெஹந்தி விலாக் தான் மக்களே. நல்லா அதில் உள்ளதெல்லாம் நல்லா வலிச்சு போட்டுக்கிற வேண்டியதான். மெஹந்தி வந்துட்டு நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் வந்துட்டு கரெக்டான வந்துட்டு பதத்தில் வந்துட்டு ரெடி பண்ணணும் மக்களே. ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் ஆயிடக்கூடாது, இல்லாட்டா அந்த ஃப்ளோ வராது. நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதில் எக்ஸ்ட்ரா அந்த கொஞ்சம் கொஞ்சம் தூசி இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே அதில் வந்துடும் மக்களே. அதுக்காக தான் அந்த ஸ்டாக்கிங் கவரி வந்துட்டு இது பண்ணுவாங்க. கோன் ரெடி ஆயிருச்சு. நான் ஃப்ரண்டில் காட்டுறேன் பாருங்க மக்களே.
சூப்பராக டை ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே.
சூப்பராக டைலிரிஸ் ஆகி வந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பேசியிருப்போம்.
இனி பேக் பண்ண வேண்டியதான்.
அந்த வாய்ஸை நான் கட் பண்ணிட்டேன்.
பேக் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகும்.
இனிமேல் இதை வந்துட்டு இதில் மினிமம் வந்துட்டு ஒரு நான் வந்துட்டு ரெடி பண்ணது ஒரு பத்து கோணுக்கிட்டே நான் ரெடி பண்ணேன் மக்களே.
கரெக்டாக இருக்குது கன்சிடென்ட்.
நான் ப்ராக்டிஸ் கோன் தானே சின்ன சின்னதாக வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது இல்லாமல் அந்த பேப்பர் சுருட்டணும், அதை வந்துட்டு இது கரெக்டாக செலக்டப் பண்ணணும். ரொம்ப ஈஸிலாம் கிடையாது மக்களே. எல்லா வேலையுமே கஷ்டம்தான், இதுவுமே கஷ்டம்தான். என்னடா சும்மா பேப்பரை சுற்றுற ஓட்டுற அப்படின்லாம் நினைக்காதீங்க. கரெக்டாக பேப்பரையெல்லாம் சுற்றணும். நான் இப்போ தான் மக்களே பழகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு மாதம் ஆகுது, ஓரளவுக்கு நான் பழகிட்டேன்.
நீங்கள் எப்படி கடற்கரைக்கு போனீங்க?
இன்னும் மெஹந்தி போடுறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கணும் மக்களே. கரெக்டாக அது வந்துட்டு கோன்லாம் வெளியே வராமல் கரெக்டாக பேக்கிங் பண்ணணும்.
ஒழுங்கா வீடியோ எடுத்துச்சு, மேலே தூக்கி வச்சு எடுத்துச்சு. ப்ளீஸ்.
அப்படியா இருந்தாலுமே நான் டைட்டாக அழுத்தும் போது அந்த வெளியிலேருந்து கொஞ்சம் வரும். அதையுமே கரெக்டாக நம்ம தொடச்சி எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். ஃப்ரிட்ஜில் தான் மக்களே ஸ்டோர் பண்ணணும், வெளியே வைக்கக்கூடாது. நல்லா இழுத்து டைட்டாக போட்டுக்கிற வேண்டியதான். அவ்வளோதான் மக்களே, ரெடி ஆயிருச்சு.
ப்ராக்டிஸ்க்காக செஞ்சுருக்கேன்.
லைட்டாக ஓப்பன் ஆகி வந்துருந்துச்சு. நான் எப்படி